நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுக்காக UAE அரசாங்கம் செய்த ஒரு சூப்பரான தரமான ஒரு சிறப்பான சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தலைவர் வந்து இப்போது அபுதாபிக்கு போயிருந்தாங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தலைவர் வந்து அபுதாபியில் நிறைய பேரை சந்தித்து பேசியிருந்தாங்க. குறிப்பாக லூலு குரூப்போட MD and சேர்மனான நம்ம யூசுப் அலி அவர்களை தலைவர் வந்து சந்தித்து பேசியிருந்தாங்க. தலைவரை வந்து அவரே காரில் கூட்டிகிட்டு போகிறாரு. அதாவது காரில் தலைவரை உட்கார வச்சு அவர் டிரைவ் பண்ணுறாரு. தலைவரோட புகழ் உலகம் முழுவதும் எந்த அளவுக்கு பரவி கிடக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான். இப்போ வந்து UAE, அதாவது ஐக்கிய அரபு அமீரகம் சார்பாக தலைவர் Rajinikanth அவர்களுக்கு கோல்டன் விசா வழங்கியிருக்காங்க. இதே போல தான் சில வருடங்களுக்கு முன்னாடி இன்னொரு செய்தியும் வெளியாக இருந்தது. அதாவது தலைவர் Rajinikanth அவர்களுக்கு 22 நாடுகள் வந்து சிட்டிசன்ஷிப் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க, நீங்கள் எப்போ வேணாலும் வந்து எங்கள் நாட்டில் தங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு ஒரு செய்திகள்லாம் வெளியாகிட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் விசாவை வந்து UAE அரசாங்கம் வந்து தலைவருக்கு வழங்கியிருக்காங்க. தலைவரோட செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு எல்லோருக்கும் தெரியும். இருந்தாலும் இப்போ உள்ள சின்ன பசங்களுக்கு, அதாவது 2K கிட்ஸுக்கு வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. இதெல்லாம் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கே தெரியும்.